Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு இந்த வீடியோல saivaeralvaruval ரொம்ப சுவையா மணமா எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். இது புரட்டாசி மாசமாச்சா, சோ நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. சோ அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த saivaeralvaruval ஒரு சூப்பரான ரெசிபியா இருக்குங்க. இப்ப பாருங்க, நான் இந்த சைவ ஈரலை அப்படியே பிரஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு. டெக்ஸ்சர் வைஸுமே இது அசைவ ஈரல் போலவே இருக்கும். சாப்பிடறதுக்கும் ரொம்ப சுவையா இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த saivaeralvaruval செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு கட்டு அளவுக்கு அரைக்கீரை வாங்கினதுல பாதி அளவு கீரையை மட்டும் தான் பயன்படுத்த போறேன். நம்ம கீரை ஆஞ்சு எடுக்கும் போது இந்த கீரையை மட்டும் கிள்ளாம இந்த நரம்பு மாதிரி இருக்க இந்த மெல்லிசான தண்டு பகுதியோட சேர்த்து இந்த கீரையை கிள்ளி ஆஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அரைக்கட்டு கீரையை ஆஞ்சிட்டு நல்லா தண்ணீர்ல சுத்தமா ரெண்டு முறை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் ஒன்னே ஒண்ணு சேர்த்துட்டு கால் கப்பு அளவுக்கு மட்டும் இதுல தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமா தண்ணீர் சேர்க்க கூடாதுங்க. இப்போ இந்த கீரைய ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஃபுல் ஃபிளேம்ல வேக வச்சு அதுக்கப்புறம் இறக்கி கீழே வச்சுக்கலாம். எப்பவுமே நம்ம கீரைய அதிக நேரம் வேக வைக்க கூடாதுங்க. அதே சமயம் கீரையோட நிறமும் மாறக்கூடாதுங்க. சோ அதனால அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணிட்டு அடுப்புல இருந்து கீழே இறக்கி வச்சிருங்க. இந்த மாதிரி கீரையை வேக வச்சு நம்ம செய்யும் போதுதான் கீரையோட சத்தும் நமக்கு கிடைக்கும். கீரை ரொம்ப சுவையாவும் இருக்குங்க. இப்ப இதுல ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வேக வச்சிருந்தோம்ல, அந்த பச்சை மிளகாவை சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்க்காம அந்த கீரையை கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சிட்டு வேற ஒரு பவுல்ல மாத்திக்கோங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு கடலை மாவும் கால் கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கையாலேயே இடிச்ச சோம்பு பொடி, இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மாவை நம்ம பிசைய போறோம். பிசையறதுக்கு தண்ணி சேர்க்காம இந்த கீரையில உள்ள ஈரப்பதத்தை பயன்படுத்தியே இந்த மாவை நல்லா கட்டியா பசைஞ்சுக்கலாங்க. பிசையும் போது கண்டிப்பா கையில இந்த மாவு பிசு பிசுன்னு ஒட்டும். சோ அதுக்காக நீங்க என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அந்த எண்ணெயில இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை இந்த மாவுல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை நல்லா பிசைஞ்சு பாருங்க. இப்போ கையில பிசு பிசுன்னு ஒட்டாதுங்க. இப்போ இந்த கலவை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கலவையை இன்னைக்கு அப்படியே வேற ஒரு தட்டுல வாழை இலையை கழுவிட்டு அதுல கொஞ்சமா எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு நல்லா கைகளால உருட்டிட்டு அந்த இலை மேல வச்சுட்டு இதை நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு தட்டி விட்டுக்கலாங்க. இப்படி நல்லா கையை வச்சு தட்டிட்டு நல்லா நாலு சைடும் இந்த கார்னர்ஸை மட்டும் இப்படி ஓரங்களை ஒதுக்கி விட்டாலே போதுங்க.
இது ஒரு அழகான ஸ்கொயர் ஷேப்புக்கு கிடைச்சிருங்க. இதை வந்து நம்ம இப்போ ஆவியில வச்சு வேக வைக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு இட்லி பாட் வச்சுக்கலாம். அதுல இந்த தட்டை எடுத்து உள்ள வச்சுட்டு கரெக்டா பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃபிளேம்லயே வேக வச்சு இறக்கிக்கலாம். அதுக்கு மேல அதிகமா வேக வைக்க தேவையில்லைங்க. இப்ப பாருங்க, நான் வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். வெந்ததுக்கு அப்புறம் இந்த கலவை பாருங்க, இப்படிதான் இருக்கும். இது நல்லா சூடா இருக்கும். இப்ப இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே கவுத்து விட்டுட்டு இது அடியில இருந்த வாழை இலையை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ ஒரு கத்தியை பயன்படுத்திட்டு இதை இப்போ நம்ம ஈரல் துண்டுகள் மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிக்க போறோங்க. கட் பண்ணும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் கத்தி வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா இதுல இறங்குதுன்னு. சோ அந்த அளவுக்கு இந்த saivaeral எல்லாமே ரொம்ப சாஃப்டா பஞ்சு போல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. சாப்பிடறதுக்கு ரொம்ப சுவையாவும் இருக்கும். இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா saivaeral துண்டுகள் எல்லாமே வறுவலுக்கு ரெடியா இருக்குங்க. இதை நம்ம இப்போ வறுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன்ல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா சின்ன துண்டு மராட்டி மொக்கு, அரை அன்னாசி பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் டீஸ்பூன் அளவுக்கு முழு சோம்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கையாலேயே இடிச்ச இஞ்சி பூண்டு விழுது, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இதுல சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை ஒண்ணு எடுத்துட்டு அதை நல்லா ஃபைனா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, இதையும் கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்கறதுக்கு ஏதுவா இந்த வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம கீரை கலவையிலேயே உப்பு சேர்த்திருந்தோம். அதை மனசுல வச்சுட்டு இதுல ஜாக்கிரதையா பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளியை நல்லா இது போல கரண்டியால மசிச்சு விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு தொக்கு பதத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்க நார்மலா குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் அதுல இருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுல சேர்த்துக்கோங்க. கூடவே மேற்கொண்டு காரத்துக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கொஞ்சமா மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போற அளவுக்கு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது போல செய்யறதுனால நம்ம சாப்பிடக்கூடிய saivaeralvaruval ரொம்ப சுவையாவும் மணமாவும் இருக்குங்க. இப்ப பாருங்க, இது கிட்டத்தட்ட நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தோம்ல saivaeral துண்டுகள், அதை எல்லாத்தையுமே முழுமையா இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஈவனா கலந்து விட்டுக்கோங்க. இந்த saivaeral துண்டுகள்ல இந்த மசாலா கலவை போய் நல்லா கோட்டாகணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஃபைனலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லா பட்டாட்டம் நுணுக்கிய மிளகுத்தூளை மலைச்சாரல் மாதிரி இதுல தூவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஈவனா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டா கேஸோட ஃபிளேமை ஆஃப் பண்ணிடுங்க. இவ்ளோ செய்யறதுக்கு கீரையை வாங்கி பொரியல் பண்ணியோ அப்படி இல்லைன்னா கடைஞ்சியோ சாப்பிடலாமே அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு நினைக்க தோணுங்க. எத்தனை குழந்தைங்க கீரையை பொரியல் பண்ணாலோ அப்படி இல்லாட்டா கடைஞ்சு கொடுத்தாலோ சாப்பிடுறாங்க சொல்லுங்க. சோ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்து பாருங்க. கண்டிப்பா குழந்தைங்க இல்லைங்க, பெரியவங்க கூட ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ரெசிபி. இந்த புரட்டாசி மாசத்துக்கு ஒரு சூப்பரான இந்த saivaeral டிஷ்ஷை நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.